திமுக அரசு பொறுப்பேற்று நான்கரை ஆண்டுகள் கடந்துள்ள நிலையில் தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றிடக் கோரி ஐந்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி உத்திரமேரூரில் தமிழ்நாடு அரசு அனைத்து துறை ஓய்வூதியர் சங்கத்தினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தமிழ்நாடு அரசு அனைத்து துறை ஓய்வூதியர் சங்கம் உத்திரமேரூர் கிளை சார்பில் உத்திரமேரூர் வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு தமிழக அரசுக்கு எதிராக கோஷங்கள் முழங்க ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. வட்ட கிளை தலைவர் தசரதன் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் புதிய ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்து பழைய ஓய்வூதிய திட்டத்தினை நடைமுறைப்படுத்திடவும், ஓய்வூதியர்கள் எழுபது வயதை கடந்தால் பத்து சதவிகித கூடுதல் ஓய்வூதியம் வழங்குதல், சத்துணவு, அங்கன்வாடி, ஊராட்சி செயலர் உள்ளிட்டோருக்கு குறைந்தபட்ச ஓய்வூதியம் ஏழாயிரத்து எண்ணூற்று ஐம்பது ரூபாய் வழங்குதல், மருத்துவ காப்பீட்டில் உள்ள குளறுபடிகளை நீக்குதல் உள்பட ஐந்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி பல்வேறு அரசு துறைகளைச் சேர்ந்த ஓய்வு பெற்ற அலுவலர்கள் ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்றனர்.